ashwini நட்சத்திரம் என்பது பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம். கேது அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகருடைய அம்சம், ஆஞ்சநேயருடைய அம்சமாக கொள்ளக்கூடியது. இந்த ashwini நட்சத்திரத்தினுடைய அமைப்பு, இவர் ஏன் இந்த பிறவி இவங்க ashwini யில் பிறக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ashwini, மகம், மூலம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூன்றும் பார்த்தீங்கன்னா இந்த 6 நட்சத்திரங்களும் ராகு கேது பகவானுடைய நட்சத்திரங்களாக அமைகிறது. பொதுவாகவே இவர்களுடைய ஜாதகத்திலே இந்த ராகு கேதுனுடைய ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா என்ன? ஒன்று, நாகங்களை துன்புறுத்துதல். பொதுவாக சர்ப்பங்களை துன்புறுத்தினா இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறது ஒரு வழியாக இருக்கும். அடுத்தது இந்த ரெண்டு கிரகத்தினுடைய காரகங்களுக்குரியங்களை நம்ம துன்புறுத்தினாலும் நமக்கு இந்த பிறப்பு அமையும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஆலயங்களில் இருக்கக்கூடிய அமைப்பில் பார்க்கும் பொழுது ராகு பாம்பினுடைய உடல் பகுதியை கொண்டவராகவும் கேது பாம்பினுடைய தலைப்பகுதியை கொண்டவராகவும் இருக்கிறார். அப்போ தலையற்று மனித உடலோடு இருக்கக்கூடிய கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ashwini நட்சத்திரத்திற்காரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தாயார் வழி தோஷத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ ஜென்மத்தில் தாயார் வழியில் ஏற்படக்கூடிய சங்கடங்களுக்கு இவர்களே விமோச்சனமாக அந்த பரம்பரையில் பிறந்து அந்த தோஷத்தையும் கர்மாவையும் போக்கக்கூடியவர்களாக இந்த ashwini நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை அமைகிறது.